ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு குழம்பு recipe தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ராட்டு புடலங்காய் இதை வச்சு தாங்க சூப்பரான ஒரு குழம்பு recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு முதல்ல நம்ம புடலங்காய் நறுக்கி எடுத்துக்கலாம். இந்த முனையெல்லாம் கட் பண்ணிவிட்டு அதில் உள்ள கொட்டையெல்லாம் நீக்கிட்டு நம்ம வந்து புடலங்காய் வந்து நல்லா பொடிசு பொடிசாக நறுக்கிக்கலாங்க. பாருங்க, புடலங்காய் நறுக்கணுன்னா இது போல் வந்து விதைகள் வரும். இந்த விதைகளை வந்து குழம்புல போடாதீங்க, அது ரொம்ப கசக்கும். ஸோ புடலங்காவை இது மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக பகுதியாக கட் பண்ணிக்கிட்டு இது மாதிரி வந்து நல்லா பொடிசு பொடிசாக அந்த குழம்புக்கு நறுக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ராட்டை வந்து கழுவுற வேலையை பார்க்கலாம். முதல்ல நம்ம புடலங்காவை வந்து இது போல் ஸ்டீமரில் வந்து நான் வந்து இன்றைக்கி வேக வச்சுக்கிறேங்க. ஸ்டீம் அதாவது புடலங்காய் நேரடியாக குழம்புல சேர்க்க வேண்டாம், இது மாதிரி வேக வச்சுட்டு சேர்த்துக்குங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு இது போல் ஸ்டீமில் வேக வச்சுக்கோங்க. அடுப்பில் கூட வேக வைக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ராட்டு. முதல்ல ராட்டை வந்து நல்லா சுத்தம் பண்ணிக்கணுங்க. ஏன்னா ராட்டில் வந்து கவிச்சி வாசனை இருக்கும், அது அப்புறம் கிருமிகள்லாம் இருக்கும். ஸோ மஞ்சத்தூள் அப்புறம் வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான். உள்ள இருக்கிற தொப்புலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்து விட்டுருங்க. இல்லைனா வந்து வயிற்றால போயிடும். ஸோ நல்லா தொப்புலாம் எடுத்துருங்க. இப்போ வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு கழுவியாச்சு. இப்போ வந்து நல்லா இது போல் வந்து நேரடியாக வந்து பைப்லேருந்து நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு தட்டுக்கு வந்து நம்ம மாற்றி எடுத்துக்கலாங்க. இந்த மண் சட்டியில் தான் வந்து நம்ம குழம்பு recipe செய்ய போகிறோம். இப்போ புடலங்காய் அப்புறம் பார்த்திங்கன்னா ராட்டு, இது ரெண்டையும் வச்சு சூப்பரான ஒரு குழம்பு recipe பார்க்குறோம். சண்டேலலாம் சூப்பரான இது போல் செஞ்சு கொடுங்க. ஏன்னா ராட்டில் அதிகப்படியான ப்ரோட்டீன் இருந்தாலும் கூடுதலாக வந்து நமக்கு காயோட சத்து வேணும். அதனால் இந்த புடலங்காய் சேர்த்துக்கிறோங்க. இப்போ வந்து நமக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்தாச்சு. உப்பு, மஞ்சத்தூள், புளி, தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சிரட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம இது போல் பிரியாணி இலையை சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம பட்டை, கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கூடுதலாக வந்து சோம்பை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது இதை நல்லா இடித்து வச்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு இது போல் வந்து மர ஸ்பூனில் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஏன் மர ஸ்பூன் சேர்க்குறோம் பார்த்திங்கன்னா, இது மண் சட்டி, நம்ம சாதாரண கரண்டிலாம் போட்டு செய்யணும்னா அதை வந்து பிரேக் விழுகிறதுக்கு நல்லா நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போல் வந்து மரக்கரண்டியில் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா வறுத்து எடுத்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் நம்ம வந்து 2 தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ 2 தக்காளியை வந்து லேசாக வந்து கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா தக்காளி தானாக வெந்துடும். அதனால் ஒரு மூடி போட்டு இப்போ மூடி வச்சுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம காரத்துக்கு வந்து நல்லா கீறி விடாமல் ஒரு 4 பச்சை மிளகா வாசனைக்கு வந்து சேர்த்துக்கலாங்க. நீ கீறி விட வேணாம், கீறி விட்டிங்கன்னா காரம் வரும். ஸோ நம்ம வந்து இது போல் வந்து லேசாக வந்து கீறி விடாமல் போட்டுக்குங்க. அவ்வளோதான். பாருங்கள், தக்காளி வந்து மூடி போட்டு மூடி வச்சுட்டு நம்ம இறக்கியாச்சு. இப்போ வந்து இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க.
சேர்த்துட்டு நல்லா வந்து உப்பை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு சேர்க்கும் போது சீக்கிரம் வந்து தக்காளி பொருள்லாம் வந்து நல்லா வெந்துடும். இப்போ வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான். அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. ஸோ 3:1. அவ்வளோதான். இப்போ தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் வந்து நம்ம இதெல்லாம் ஏன் சேர்க்குறோம் பார்த்தீங்கன்னா கவிச்சியை வந்து சுத்தமாக எடுத்துரும். மிக்சிலலாம் வந்து அடித்து எடுக்காமல் இது போல் வந்து பச்சையாகவே மல்லித்தூள் மிளகாத்தூள்லாம் சேர்த்து நல்லா தக்காளி மசாலாவோடு நல்லா வந்து வதக்கி விட்ருங்க. தானாகவே வந்து வெந்துடும். நீங்கள் ஒரு ஸ்டீல் பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கன்னா தான் நீங்கள் மிக்சிலலாம் அரைக்க தேவைப்படும். ஸோ மண் சட்டியில் அதெல்லாம் தேவையில்லை. அவ்வளோதான். இப்போ வந்து புளியை ஊற வச்ச புளி தண்ணியை இதோடு சேர்த்துக்கலாங்க. நான் புளியோடையே வந்து சேர்த்துக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்குங்க. அந்த ராட்டில் உள்ள கவிச்சி வாசனையை சுத்தமாக எடுத்துரும். அவ்வளோதான். இப்போ புளித்தண்ணியோட எல்லா மசாலா பொருளையும் வந்து நல்லா இது போல் வந்து பேஸ்ட்டு பார்த்துருக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பேஸ்ட்டு பார்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ராட்டை கழுவி வைத்த ராட்டு இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து மசாலாவோட புரட்டி விட்டுருங்க. நம்மளுக்கு ராட்டிலே வந்து தண்ணி சத்து அதிகமாக இருக்குதுங்க. இப்போ ராட்டு செய்யும் போது ராட்டோடைய நன்மைகள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். ராட்டில் வந்து புரத சத்து இருக்குதுங்க, கூடுதலாக துத்தநாக சத்து, இதெல்லாம் வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு உதவுதுங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம வேக விட்டுக்கலாங்க. ராட்டு வந்து நல்லா ஜம்போ ப்ரானாக வந்து நான் எடுத்துருக்கிறேன். ஸோ ஜம்போ ப்ரான் வேகிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸ் ஆகும். அதனால் வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து நம்ம கொதிக்க விட்டுறலாம். இவ்வளோ தண்ணி தேவையில்லை, நீங்கள் அளவான கூட தண்ணியை உங்கள் ஊற்றிக்கலாங்க. அவ்வளோதான். பாருங்கள், ராட்டு வந்து நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் ராட்டு நல்லா சுருண்டு வந்திருக்குதுங்க. பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய பிராணை விழுந்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் நம்ம வந்து வேக வைத்த புடலங்காவை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லேசாக வந்து கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த புடலங்காயில் அந்த மசாலா பொருட்கள் வந்து நம்ம சேரணும். அதனால் கொஞ்சம் லேசாக கிளறி விட்டுக்கலாம். இதில் தேங்காய் சேர்க்காதீங்க. தேங்காய் சேர்த்திங்கன்னா ராட்டோட சத்து சுத்தமாக போயிடும். அதனால் தேங்காய் சேர்க்காமையே இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டான.